Hello friends, happy Diwali. So இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளினாலே வந்து நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்றது தான் ஸ்பெஷல். ஸோ இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு நான்வெஜ் நம்ம டிஷ் நம்ம பண்ண போகிறோம். நான் வந்து இந்த தீபாவளியை என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் கிராமத்தில் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு நான்வெஜ் டிஷ் தான் நம்ம பண்ண போகிறோம். அது என்ன பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்க. Hello viewers, welcome to PKs Travel Treat. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து எங்கள் ஃப்ரெண்டோட அப்பா. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு நாட்டுக்கோழி குழம்பு இன்றைக்கி நம்மளுக்கு சமைக்க போகிறாரு. ஸோ அதை கொஞ்சம் காமிங்க அங்கிள். ஸோ இந்த நாட்டுக்கோழி குழம்பு இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். சிட்டிலெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இதை சூப்பராக இவங்க வீட்லேயே வளர்த்த கோழி இது, இதை தான் சமைக்க போகிறோம். அங்கிள் தான் நம்ம ஃபுல்லாக பண்ணி காட்ட போகிறாரு. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இயற்கையாக தீனி தின்னு வளர்ந்த கோழி, சின்ன குஞ்சிலிருந்து. நம்ம இதுக்குன்னு தனியாக தீனி போடுறதில்ல. எல்லாம் காட்டில் விளையிற பொருளை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வளருது. நம்ம வீட்டு சமையலுக்கு மட்டும் இது பயன்படுத்துறது, விற்கிறதுக்கு இல்லை.
இது விற்கலைங்க, இது வீட்டில் வந்து வளர்க்குறது, வீட்டில் இருக்க தீனி சாப்பிட்டு வளர்த்து தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டும் நாங்கள் வந்திருக்கோம்னு எங்களுக்காக ஸ்பெஷலாக அங்கிள் இன்னைக்கு பண்ண போகிறாரு. சுவையான சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி இன்னைக்கு நம்ம சாப்பிட போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க.
நல்லாயிருக்கும். அது வந்து தானாக இயற்கையாக தீனி திங்கிறதுனால நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு நம்ம என்ன அங்கிள் சமைக்க போகிறோம்?
நல்லாயிருக்கும்.
நாட்டுக்கோழி வச்சு நாட்டுக்கோழி குழம்பு பண்ண போகிறோமா?
இன்றைக்கி நாட்டுக்கோழி சமையல் எல்லாம் குழம்பு தான்.
குழம்பு பண்ணுறோம், ரைட்டு.
ஆமாம், குழம்பு வச்சுட்டு அப்படியே வறுவல்
இப்போ நாட்டுக்கோழி குழம்பு வறுவலா?
வறுவல்.
சூப்பர். இப்போ நம்ம இன்றைக்கி நாட்டுக்கோழி வந்து இப்போது சுடுதண்ணில் போட்டு எடுத்துட்டோம். இப்போ வாட்ட போகிறோமா?
நம்ம வாட்டி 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 மஞ்சத்தூள் போட்டு
எதுக்காக அங்கிள் வாட்டுறோம்? எதுக்காக வாட்டணும் நம்ம?
அது மேலே வந்து வந்து செடி சத்தம் எல்லாம் மோதி இருக்கும்.
ஆ
செடி மேலே இருக்கிற தூசுலாம் அது மேலே பட்டிருக்கும்.
ஆ
அதெல்லாம் இப்போ வாட்டினோம்னா போயிடும்.
ரைட்டு. ஆ
அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு க்ளீனாக மேலே வாஷ் பண்ணிட்டு அப்புறம் தான் Chicken பீஸ் பண்ணுறது, அப்புறம் தான் சமைக்கிறது.
ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆ.
எடுத்துகிட்டு அப்புறம் நல்லா நல்லா பீஸ் பண்ணி சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி அப்புறம் குழம்பு வைக்க போகிறோம்.
Super. Okay uncle.
குழம்பு வச்சு அப்புறம் எடுத்து கறியை மட்டும் ஃப்ரை பண்ணுவோம்.
Right.
அது வந்து நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம். ஆண்டி, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் கோழி மசாலாக்கு?
வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன்.
இது வந்து மசாலா இப்போ அரைக்கிறோமா?
ம்.
என்னென்ன போட்டிருக்கோம்? சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம்.
ம். இஞ்சி,
ஆ, ஒரு பொடி அரைச்சிங்கல்ல, அதில் என்னென்ன போட்டீங்க?
கொத்தமல்லி, மல்லி,
ஆ
இது சீரகம், சோம்பு, மிளகு,
ஆ, மல்லி, சீரகம், சோம்பு போட்டு அரைச்சிட்டிங்களா?
மிளகு, வரமிளகா,
மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, வரமிளகா போட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணுறோமா?
வரமிளகா, பட்டை கிராம்பு. ம்.
ரைட்டு. இது அடுத்த மசாலாவா? அது அதே தானா?
இல்லை இல்லை, அதே தான்.
இதில் காஞ்ச மிளகாலாம் இருக்கு.
ம். ஆ, கொஞ்சம் மிச்சமாக இருக்கிறத அரைக்க முடியல ஒரு.
அந்த விதையை கழுவி தீர்ந்து போயிடும்.
ஸோ வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ அந்த நாட்டுக்கோழிக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மசாலாக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா சோம்பு, பட்டை, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, பொட்டுக்கடலை, தனியா, தேங்காய், மஞ்சத்தூள் இது எல்லாமே போட்டு அரைச்சிட்டு அதை வந்து இப்போ ஃபைனலாக மொத்தமாக அரைக்க போகிறாங்க.
தனியா.
கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாமே அரைச்சாங்க. இப்போ அந்த அரைச்ச மசாலா தான் இருக்கு. நாட்டுக்கோழி மசாலா ரெடி ஆயிட்டு இருக்கு. Right, okay. அடுப்பை பற்ற வைத்தாச்சு. நல்லா எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். முதல்ல பூண்டு போடுறோம்.
ம். பூண்டு நல்லா வதங்கணுமா?
பூண்டு போட்டாச்சு. பூண்டு வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதங்கணும்.
ம்.
ரைட். அடுத்து வந்து இஞ்சி போடுறோம்.
ம்.
ஸோ எண்ணெயில் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக அரைக்காமல் ஒன்றும் பாதியமாக வந்து நம்ம அரைச்சிட்டு அதை வந்து எண்ணெயில் போட்டு இப்போ வந்து வதக்குறாங்க.
இஞ்சி. ஆமாம்.
அடுத்து பச்சை மிளகா போடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாட்டுக்கோழிக்கு ஒரு ஃபுல் நாட்டுக்கோழிக்கான அளவு, அதாவது ஒரு பச்சை மிளகா, ஒரு கால் கை இஞ்சி, கால் கை பூண்டு, அதை வந்து போட்டாங்க.
Chicken போடலாம்.
இப்போ அடுத்தே வந்து நம்மளுக்கு சிக்கனை வந்து போட்டுடுறாங்க. நாட்டுக்கோழியை. நாட்டுக்கோழி போட்டாச்சு. நாட்டுக்கோழி போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டணும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா போட்டு வதக்கணும்ல, அதுக்கப்புறமா இதை போட்டு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ இது எவ்வளோ நேரம் இருக்கணும் ஆண்டி?
கொஞ்ச நேரம் தான், ஒரு 5 நிமிஷம்.
கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம் இதை வந்து நம்ம வந்து போட்டு இந்த மாதிரி வதக்கணும்.
கொஞ்சம் உப்பு கொஞ்சம்
இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறாங்க. அடுத்து இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கல் உப்பு போட்டாங்க. இப்போ வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறமா திருப்பி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு சொம்பு தண்ணிங்க, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டாங்க.
ஒரு சொம்பு 1 லிட்டர்.
ஊற்றிட்டு மூடி விட்டுறணும். இப்போ மூடி விட்டு ஒரு 5 நிமிஷம் விடலாமா?
இல்லை இல்லை, 1/4 மணி நேரம் வேகும்.
ஆ, கால் மணி நேரம். அதாவது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கால் மணி நேரம் இது வந்து இப்போ இது கொதிக்கணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மசாலாவும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் இவங்க போயிட்டு அவங்களோட வீட்டு வேலைங்க, அந்த ஆடுக்கு புல் போடுறது, கோழிக்கு தீவனம் போடுறது, அந்த வேலையெல்லாம் அப்படியே நடுவில் அது வேகத்துக்குள்ளே முடிச்சிட்ருக்காங்க. இப்போது அங்கிள், இப்போ நாட்டுக்கோழி வந்து ஏன் வந்து சாப்பிடணும், என்ன பெனிஃபிட் அதனால்? சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியுற மாதிரி கொஞ்சம் விளக்குங்க அங்கிள்.
நாட்டுக்கோழி அதிக நாள் வளருது. பிராய்லர் கோழிலாம் வந்து 45 நாள் தான் அதனுடைய இது வளர்ச்சி. குஞ்சிலிருந்து 45 நாளில் அது முடிஞ்சு போகும். மருந்து தயார் பண்ணி அதை தீனியில் கலந்து வச்சுருவாங்க. அதனால் சீக்கிரம் பெருசாகும்.
ம்,
அது அவ்வளோவா ஹெல்த்துக்கு நல்லதில்லை.
ரைட்டு.
நாட்டுக்கோழி வந்து சின்ன குஞ்சிலேருந்து அப்படியே இயற்கையாக கிடக்கிற தீனியை வளர்கிற தீனியை தின்னுட்டு இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப நாள் ஆகும்.
இப்போ இந்த நாட்டுக்கோழி ஹீட்டுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து ஆனால் இப்போ உடம்பு குளிர்ச்சியாக இருக்கவங்க வந்து சாப்பிட்லாம். ஆல்ரெடி சூடு உடம்பா இருந்தாலும் சாப்பிட்லாமா? ஒன்றும்
அதெல்லாம் யார் வேணாலும் சாப்பிடலாம். அதெல்லாம் குழந்தைங்க விளையாடுறது
ஆ, கோலி குண்டா?
கோழி குண்டு
கோலி குண்டு இதெல்லாம் இப்போ வந்து யாருமே விளாடுறதே இல்லை இல்லை?
இதெல்லாம் விளையாடுறது இல்லை. இப்பதான் கேம் வந்துடுச்சு இதில்.
நம்ம எடுத்துடலாம். ஒரு 10 குண்டு வைப்பாங்க. 10 குண்டு வச்சு விளையாடுவாங்க. அப்புறம் அடிக்கடிக்கு யாரோ ஒருத்தர் கையில் போய் சேர்ந்துடும் எல்லா குண்டும். அப்போ வந்து அவங்க தான் ஜெயிக்கிறீங்க. அடிக்கிறீங்க, எத்தனை குண்டு அடிக்கிறாங்க அவங்க எடுத்துக்குவாங்க, அவங்க தான் ஜெயிக்கிறது.
ஆ,
இது 2 பேர் குண்டு, இன்னொரு பார்ட்டி
ரைட்டு.
கரெக்டாக பாயிண்டாக வச்சு அடிக்கணும்.
ம், மசாலா தண்ணி கொட்டியாச்சா?
ம், அவங்களாம் சாப்பிட்டாங்க.
இந்த ஒரு பாட்டு வரும்ல, இந்த கோழிக்குத்தான்
தொட முடியாது.
லைட்டா போட்டுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம். ஸோ இவங்க வீட்லேயே அழகாக வாழை மரத்து வச்சுருக்காங்க. அதிலே இப்போ நான் இலையை கட் பண்ணிவிட்டு போயிட்டு சாப்பிடலாம் வாங்க. இதெல்லாம் ஓகேவா?
ஆ.
இது நல்லா இருக்கு. கட் பண்ணலாமா?
ம்.
இந்த இலை போதும், இதே நல்லா இருக்கு.